Welcome back to my video. So ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருக்க மாட்டோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, மெயில் பண்ணியிருந்தீங்க, அதே மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் ரீப்ளை கொடுக்குறேன். டியூ டு சம் சுச்சுவேஷன் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னால் வந்து ரெகுலராக வந்து உங்களுக்கு அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா Affiliate Marketing பற்றி உங்களுக்கு நான் எல்லாமே வீடியோ வந்து போட்டிருப்பேன். எப்படி வந்து ஒரு ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நான் போட்டிருப்பேன். அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் எப்படி நம்ம வந்து சேல்ஸ் கொண்டு வரலாம், அதில் என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங் சீரீஸில் வந்து போட்டு கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏன்னா நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை என்னால் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வந்து ஒரு ஏர்னிங் வரும் அப்படிங்கிறத அந்த சக்ஸஸ் வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். எப்படி வந்து பார்த்திங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் ஒரு சக்ஸஸ் கொண்டு வர்றது அப்படின்ட்டு, டிராஃபிக் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். நிறைய டிராஃபிக் மெத்தட் பார்த்துருப்போம். நீங்கள் போய் எல்லா வீடியோவும் போய் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருப்பேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாமே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த டவுட்ஸ்க்காக நான் எல்லா வீடியோ போட போகிறேன். ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 வீக்ஸ் முன்னாடி கூட Amazon product image upload affiliate link எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான் வந்து வீடியோ போட போகிறேன். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீக்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வீடியோ வந்து போட போகிறேன். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா SEO பற்றி ஒரு வீடியோ போட போகிறேன். அடுத்து Affiliate Marketing பற்றி, அப்போ கரண்ட்டில் போய்ட்டுருக்கிற அந்த AI ட்ரெண்ட்ஸ் என்னென்ன AI டூல்ஸ்லாம் யூஸ் ஆகுது மார்க்கெட்டிங்க்கு அப்படிங்கிற அந்த டூல்ஸ் அப்டேட்டும் நான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். இன்பிட்வீனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வீடியோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு நான் வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனாகவே நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னால் எவ்வளோ ரெகுலராக போட முடியுமோ அவ்வளோ ரெகுலராக நான் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துருக்கிறேன். Because எனக்கு வந்து வேறு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கனால நான் அதில் பிஸியாக இருக்கேன். அதனால் வந்து என்னால் வீடியோ வந்து ரெகுலராக வந்து அப்லோட் பண்ண முடியல. பட் நானும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அப்லோட் பண்ணுறதுக்கு நான் மேட்டு ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அப்டேட்ஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ போட்டு ஒரு 8 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அப்டேட்ஸ் கொடுக்காம இருப்போம். ஏன்னா இப்போ இருக்கிற மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா வந்து அப்டேட்ஸ் வந்துருச்சு. அது எல்லாமே நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ நாமளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோர்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. பட் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அந்த கோர்சஸ்லாம் நான் வந்து நிறையா கோர்சஸ் வந்து நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது கிடையாது. Because நீங்கள் பே பண்ணி கற்றுக்கிறதோட நீங்கள் இந்த மாதிரி என்ன சொல்கிறது YouTube video பார்த்து நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா வந்து லேர்ன் பண்ணலாம். எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா லேர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற ஃப்ரீ ரிசோர்ஸஸும் நான் உங்களுக்கு நிறைய வந்து போட்டிருப்பேன். அப்கமிங் வீடியோஸும் நான் உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், என்னென்ன அப்டேட் இருக்குன்ட்டு. ஸோ இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த அப்டேட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். Affiliate Marketing ஆகட்டும், SEO ஆகட்டும், சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் ஆகட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்டேட் என்ன இருக்குது, இது வரைக்கும் என்ன கரண்ட்டில் அப்டேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கொஸ்டின்ஸ்லாம் ரைஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேட்டு வீக்லி சண்டே வந்து லைவ் போட போகிறேன். ஆஸ் யூஸ்வல் நம்ம எப்பயும் வந்து பார்த்திங்கன்னா லைவ் போட்டிருப்போம். சண்டே ஆனால் ஒரு 7 o'clockலேருந்து ஒரு 8 o'clock வந்து லைவ் போடுவோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டவுட்ஸ் எதுவும் வச்சுருந்துச்சுன்னா நான் வந்து கிளாரிஃபை பண்ணுவேன். அதை வந்து நான் கண்டினியூ பண்ண போகிறேன். இப்போது வந்து ஸ்டார்டிங் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ரெகுலராக வீடியோ மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறமேல வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நம்மளோட லைவ் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க, மெயில் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கும் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன பீஸ் ஆஃப் வீடியோஸ் வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த டவுட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே இருக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன அப்டேட் கொடுக்க போகிறேன், ஏன்னா ஒரு வீடியோ மட்டும் போட்டிருக்கேன் அப்படிங்கிறப்ப ஒரு இன்றைக்கி என்ன அப்டேட் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம வந்து போட்டிருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் நிறைய வீடியோஸ் இருக்குது. இதில் போய் ப்ளேலிஸ்ட்டு போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ளேலிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நிறையா கொடுத்துருப்பேன். இந்த 100 days affiliate journey அப்படிங்கிற ஒரு ப்ளேலிஸ்ட் வந்து 29 வீடியோ வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கவர் ஆகும். என்னென்னலாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் கவர் ஆயிரும். பட் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னமும் நிறையா வந்து அப்டேட்ஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த அப்டேட்ஸ் என்னென்ன அப்டேட்ஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து போட போகிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் உங்களுக்கு இருக்கும், பார்த்தீங்கன்னாவே தெரியும். என்னென்னலாம் டிராஃபிக் மெத்தட் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது, எப்படி பிளாக் க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். ஸோ அதையும் போய் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அதுவும் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா டிராஃபிக் மெத்தடுமே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். இந்த கூகுள் சீட், அதாவது கூகுள் சைட் யூஸ் பண்ணி எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைட் க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமேல வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்டாக் எப்படி வந்து நம்ம இந்தியாவிலேருந்து எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி ப்ராக்ஸி யூஸ் பண்ணணும், ஸோ இது எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன். இந்த பற்றி பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். SEO வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எதுக்காக அப்படின்னா அஃபிலியேட் வெப்சைட்டுக்கு எப்படி வந்து SEO பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இதுலேயும் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ அந்த அப்டேட்ஸை நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதேமாதிரி பின்ட்ரெஸ்ட் யூஸ் பண்ணி எப்படி பண்ணலாம், எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிங்க் வந்து கொடுக்கணும், அஃபிலியேட் லிங்க் கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் எல்லாமே கொடுத்துருப்பேன். ஸோ அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளியர் கட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளேலிஸ்ட்டை போய் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். 100 days affiliate மார்க்கெட்டிங்கில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இல்லை நான் வந்து ரொம்ப பிகினராக இருக்கேன், எனக்கு வந்து எப்படி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னா என்னோடய பாஸ்ட் வீடியோஸ்லாம் நிறையா இருக்கும். ரொம்ப ரொம்ப பேசிக்காக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருப்பேன் SEO அப்படின்னா. ஸோ இதை கற்றுக்கிறதுக்கு நமக்கு வந்து நாலேஜ் தேவைப்படுதா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாலேஜ் தேவைப்படுது தான்.
அது வந்து பார்த்திங்கன்னா பை ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை பற்றின நிறையா வந்து நீங்கள் ரீட் பண்ணணும். ஸோ ரீட் பண்ணிவிட்டு வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டவுட்ஸ்லாம் எழுதி வைக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா சர்ச் பண்ணணும். எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு AI டூல்ஸ்லாம் எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், எப்படி ப்ராம்ப்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து அப்கமிங் வீடியோஸில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய வீடியோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருப்பேன். ஏன்னா யாருமே கொடுக்க முடியாத இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருப்பேன். ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயந்தான் Affiliate Marketing அண்ட் SEO அப்படிங்கிறது. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஹார்டான ஒரு விஷயம்லாம் கிடையாது. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னு பார்த்திங்க அப்படின்னா என்னெல்லாம் நம்ம வந்து ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது, எப்படி வந்து ப்ராடக்ட் செலக்ட் பண்ணி எந்த மாதிரி நம்ம வந்து ப்ரமோட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஒரு 3 ஸ்டெப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஃபிலியேட் மார்க்கெட்டிங் லேர்ன் பண்ணிடலாம். அப்கமிங் வீடியோஸில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். Because நான் இவ்வளோ நாளாக வீடியோ போடல அப்படிங்கிறனால. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டேயில் ஒரு வீடியோ, ஒரு வெனஸ்டேயில் ஒரு வீடியோ, அண்ட் ஃப்ரைடேயில் ஒரு வீடியோ போடுறேன். அண்ட் அப்கமிங் லைவ் ஆல்சோ, லைவும் வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எதுவும் வச்சுருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த லைவில் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? Okay, thank you for வாட்சிங் my video. எல்லா வீடியோவும் பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரீப்ளே பண்ணுறேன். அந்த ரீப்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வீடியோ ஃபார்மேட்டில் உங்களோட டவுட் கேட்குறீங்க அப்படின்னா அது எப்படி வந்து சால்வ் பண்ணுறது, அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். Okay, thank you for வாட்சிங் my video.